ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம குருமா recipe தான் பார்க்க போகிறோம். அதுவும் இன்ஸ்டண்ட்டாக 5 மினிட்ஸில் வைக்கக்கூடியது. இதோட டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி வைக்கலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், பட்டை ஒரு துண்டு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். இதுக்கப்புறம் 5 பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி தட்டி சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுறலாம். அடுத்தது 1 கப் சின்ன வெங்காயம், கூடவே புதினா தழை கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இது வதங்குறதுக்குள்ள அரை கப் கடலை மாவு ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாவு பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி கரைச்சி வைக்கணும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் 4 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா தூள் 1.5 டேபிள் ஸ்பூன், வரமிளகாத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், தக்காளி இந்த மாதிரி மசிஞ்சு வரணும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த கடலை மாவு தண்ணியை இதில் ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இதை கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மாவுங்கிறதுனால இது சீக்கிரமாக திக்காயிடும்.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழையை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டோன்னா ரொம்ப சுவையான இன்ஸ்டன்ட் குருமா ரெடி. இந்த குருமா பார்த்திங்கன்னா சூடாக இட்லியோ தோசையோ சுட்டு அதில் ஊற்றி சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் இன்னும் எதுக்குங்க வெயிட்டிங்? உடனே ட்ரை பண்ணுங்கள், நல்லா சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க.